சொன்னேன் சார், நல்லா அருமையா சொன்னாரு. மனசுக்கு திருப்தியா இருந்தது. ரெண்டு மூணு நாளா ரொம்ப குழப்பத்துல இருந்தேன்.
ஆ சரி.
அது எனக்கு உடம்பு முடியல. அதனாலதான் அந்த இதை பார்த்துட்டு நான் உடனே வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டிருந்தேன். நான். நல்லா திருப்தியா பார்த்துட்டேன். நான் இன்னும் ரெண்டு இது கேட்டேன், அதை நீங்க அப்புறமா அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கோங்க அப்படின்னாரு.
ஆமா ஆமா, அப்பாயின்மெண்ட் நிறைய இருக்கும்.
இன்று கும்ப ராசிக்காரர்களுக்கு சவால்கள் மற்றும் சாதகமான வாய்ப்புகள் கலந்த நாளாக இருக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல பலன் அடையலாம். மனம் உற்சாகமாக இருக்கும். இது உங்கள் செயல்பாடுகளில் நேர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. தொழில் மற்றும் தொழில் முறையில் முன்னேற்றம் காணக்கூடிய நாள். உங்கள் திறமையை மேலதிகாரிகள் உணரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொழில் முனைவோர்கள் தங்கள் வணிக வளர்ச்சிக்காக புதிய முயற்சிகளை தொடங்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் ஆதாயமாக இருக்கும். தொழிலில் சில மாற்றங்கள் ஏற்படும். அவற்றை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை தேடும் கும்ப ராசிக்காரர்கள் இன்றைய நாள் நல்ல தகவல்களை எதிர்பார்க்கலாம். சக ஊழியர்களுடன் நல்லுறவை பேணுவது தொழில்முறை வளர்ச்சிக்கு உதவும். நிதிநிலை. நிதிநிலை எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்கும். பழைய முதலீடுகளில் இருந்து வருமானம் கிடைக்கும். புதிய முதலீடுகளை ஆராய்வது நல்லது, ஆனால் அவற்றை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பு அதிகரிக்கலாம். வீடு, நிலம் போன்ற சொத்து முதலீடுகளை பற்றிய யோசனைகள் தோன்றலாம். எதிர்பாராத நிதி ஆதாயம் கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். உறவினர்களுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ளலாம். வாழ்க்கைத் துணையுடன் நேரத்தை செலவழிக்க வேண்டும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சியை தரும். குடும்ப உறவுகளில் புதிதாக உறவுகள் உருவாகலாம். நண்பர்களுடன் பழகுவதில் அனுகூலம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியம். உடல் நலத்தில் சிறிது கவனம் தேவை. மன அழுத்தத்தை குறைக்க தியானம், யோகா போன்றவற்றை செய்யலாம். ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை பின்பற்றுவது முக்கியம். போதிய அளவு தூக்கம் உறுதி செய்தால் உடல் சோர்வு ஏற்படாது. நீர் பருகுதல் அதிகரிக்கவும், உடல் சோர்வை குறைக்க இயற்கையான உணவுகளை உட்கொள்ளவும். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம்.